ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்குங்க. நான் உங்கள் எம்ஆர் டெய்லர். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சேலை துணியில் வந்து ஜாக்கெட் தைக்க கொடுத்தாங்கன்னா அதில் உள்ள பார்டர்கள்லாம் வந்து ரெண்டு கைக்குமே பத்தாமல், லென்த்து பத்தாமல் இருக்கும். அதாவது ரெண்டு கைக்குமே பத்தாமல் இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு கைக்கு கரெக்டாக வரும், ஒரு கைக்கு பத்தாது. அதை வந்து எப்படி ரெண்டு கைக்கு சமமாக வச்சு கட் பண்ணணும், அதை எப்படி ஜாயின் பண்ணணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க, நம்ம வந்து இது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே மொத்தம் 3 ஜாக்கெட் ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே லென்த்து கம்மியாக இருக்குது. அதுக்கு இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி லென்த்து கம்மியாக உள்ள துணியை எடுத்து நம்ம சமமாக ரெண்டாக மடிச்சுக்கணும். நாம் கை கட் பண்ண நாலாக மடிப்போம். ஆனால் வந்து லைனிங் துணியில் கட் பண்ணப்போ நாம் ரெண்டாக சமமாக வச்சு அந்த பார்ட்ரு கரெக்டாக லென்த்து வந்து ஒரே லென்த்தாக வர அளவுக்கு, அந்த பார்ட்ரு எந்த அளவுக்கு இருக்கோ அதை வந்து கரெக்டாக வச்சு நம்ம ரெண்டாக மடித்து போட்டுப்போம். மடித்து போட்டுட்டு நடு சென்டரில், அந்த பார்டருடைய நடு சென்டரில் மார்க் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ என்ன பண்ணோம், நான் வந்து அளவு லைனிங் துணியில் வந்து கை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இங்கே பாருங்கள், நான் கை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கை எடுத்து சமமாக நம்ம அந்த பார்டரில் வந்து நம்ம மார்க் சென்டரில் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த சென்டரும் நம்ம கை கட் பண்ணியிருக்க அந்த சென்டரும் ஒரே லெவலில் வரணும். அதுக்கு ஒன்று கரெக்டாக அந்த இடத்துல வச்சு விரித்து வச்சுட்டு நம்ம இதை வந்து கரெக்டாக வச்சு அப்படி வைக்கணும். இங்கே பாருங்கள், நான் இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள். இதே போல் நல்லா விரிச்சிட்டு இது கொஞ்சம் வள வளன்னு உள்ள துணி, இதை வந்து கட் பண்ணுறது தைக்கிறது எல்லாமே கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மாதிரி இருக்கிற துணியை வந்து நம்ம கீழே உள்ள கீழ்ப்பக்கமாக உள்ள துணியெல்லாம் வந்து சுருக்கம் இருக்கா இல்லை உள்ளது நழுவி போயிருக்கான்னு பார்த்து கரெக்டாக நம்ம அந்த துணியெல்லாம் சுருக்கமெல்லாம் இல்லாமல் நல்லா கரெக்டாக எடுத்துடணும். கரெக்டாக எடுத்துட்டு நம்ம அளவு லைனிங் துணி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இப்படி சென்டர் பார்த்து கரெக்டாக வச்சுட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துருவோம். வாங்க கட் பண்ணுவோம். நம்ம எப்போவுமே லைனிங் துணி வந்து லைனிங் ஜாக்கெட் தைச்சோம்னாக்க லைனிங் துணி வந்து அளவு கரெக்டாக கட் பண்ணணும். நம்ம சேலை துணி வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் கட் பண்ணுறேன். அதே போல் இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்துட்டு அந்த சேலை துணியை வந்து பார்ட்ரு சென்டராக வச்சுருக்கோம்ல, அதை ரெண்டாக கரெக்டாக கட் பண்ணிடணும். கட் பண்ணி எடுத்துட்டு இன்னுமே தான் நம்ம தைக்கிற வேலையே இருக்குது. அதை எப்படி தைக்கணுங்கிறத ஒவ்வொரு ஸ்டெப் நான் வந்து ஒவ்வொரு இதாக சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், சென்டரில் வந்துருச்சு நம்ம கட் பண்ண துணி. இந்த ரெண்டு லைனிங் துணியில் இந்த சைடு இந்த சைடும் நம்ம ஜாயின் போட்டோம்டா இதே போல் கட் பண்ணுவோம். கட் பண்ணி தைச்சோம்டாக்க நம்ம வந்து இந்த பார்ட்ரு வந்து கையில் வந்து சென்ட்ரு வரும். இந்த ரெண்டு சைடும் ஜாயின் போட்ட துணி வந்து கைக்கு அக்கிள் பகுதியில் உள்ளே போயிடும். இப்படி தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்கள், அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைனிங் துணியை வந்து நம்ம எவ்வளோ அரை இன்ச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோமா, மடிச்சு அடிக்கிறதுக்கு விட்டுருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு வந்து இதே போல் இப்படி மடித்து அடிச்சிடணும். நம்ம ரெண்டு லைனிங் துணியை ஜாக்கெட் துணியை வந்து முதல் ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் துணியை மடித்து அடிச்சிட்டோம். இப்போ வந்து அடுத்து என்னங்கிறத சொல்கிறேன்.
இங்கே பாருங்கள், அந்த நம்ம கட் பண்ணி மடிச்சிருக்கோம்ல, மடித்து எடுத்து வச்சதில் இந்த சேலை துணியை வந்து நம்ம இதே போல் கரெக்டாக சென்ட்ரு பார்த்து ரெண்டு அந்த கைக்கு கரெக்டாக சென்டருக்கு வர்ற அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம அந்த கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இதில் வந்து தையல் போடணும். அந்த எட்ஜிலே வந்து நம்ம தையல் போடணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இதே போல் அந்த ரெண்டு சைடும் வந்து ஜாயின் போடுறதுக்கு கேப்பு விட்டுட்டு அந்த பார்ட்ரு மட்டும் வந்து நம்ம கையில் நடு சென்டரில் வர்றாப்புல வச்சுக்கிறணும். இப்போ எடுத்து வச்சுருவோம் வாங்க. பாருங்கள், ஒரு கையில் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு இன்னொரு கைக்கும் அதே போல் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு எந்த ரெண்டு கைக்குமே வந்து கரெக்டாக அளவு வருதான்னு பார்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுப்போம். எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து தைக்கிறதுக்கு போகலாம். நல்லா கரெக்டாக அந்த நழுகாமல் நம்ம வந்து அந்த வளவளன்னு இருக்கிற துணிங்கிறதுனால சீக்கிரம் நம்ம தைச்சிட்ருக்கையில நழுவி நழுவி போயிடும். அதுக்கு நழுவாமல் இருக்கிறதுக்கு நம்ம நல்லா பின் பண்ணிடணும். ஆனால் நான் வந்து அது நல்லா நிறைய தைக்கிறதுங்கிறதுனால எனக்கு வந்து அந்த வழுக்கிட்டு போகிற பிரச்சனையெல்லாம் வளவளன்னுங்கிற துணியில் அந்த பிரச்சனையெல்லாம் வராது. ஆனால் நீங்கள் புதுசாக பழகுறவங்களா இருந்தால் அந்த இதுக்கு ஜாக்கெட் சென்டரில் வச்சு பின் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வளவளன்னு உள்ள துணியெல்லாம் நழுவாமல் இருக்கும். இப்போ அதெல்லாம் அடிச்சுட்டேன். அடிச்சுட்டு அந்த டிசைன் வராமல் இருக்க துணி இடத்துல உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள துணியை மடித்து நல்லா அடிச்சிடணும். இங்கே பாருங்கள், நான் அடிச்சிட்டேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கரெக்டாக வச்சு கரெக்டாக அடிச்சிட்டேன். இதே போல் நம்ம வந்து அடிச்சுக்கிறணும். அடிச்சுட்டு இதுக்கப்புறம் ஒன்று என்ன முக்கியமான என்னென்னா, நம்ம இந்த பார்ட்ரு வந்து ஜாக்கெட்டுகளுக்கெலாம் எப்போவுமே வந்து அகலமாக ஒன்று பார்ட்ரு கொடுக்குற ஜாக்கெட்டில் வந்து அந்த பார்ட்ரு முடிகிற இடத்துல மொத்த கீழே மட்டும் ஜாயின் பண்ணக்கூடாது, மேலேயும் நம்ம ஒரு தையல் போடணும். இப்படி நம்ம அடிக்கும் விடப்பு தான் நம்ம ஜாக்கெட் போடையில் அந்த பார்ட்ரு வந்து கரெக்டாக கையில் ஸ்டிப்பாக நிற்கும். இல்லாட்டி ஒவ்வொருத்தவங்க ஜாக்கெட் போட்டிருக்கையில பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்ரு வந்து கனமாக உள்ள பார்டரில் டிசைன் ஒர்க் உள்ளது, ஆரி ஒர்க்லாம் உள்ளதில், ஏன்னா கனமாக இருக்கிற இடம் வந்து அப்படியே இழுத்தாப்புல இழுத்துக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தையல் இட தையல் போட்டுட்டோம்னா அந்த பார்ட்ரு வந்து நச்சுன்னு ஒரே ஸ்டிப்பாக நிற்கும். இப்போ வந்து நம்ம அடித்தாச்சு. அடிச்சுட்டு இதை சுற்றி வந்து இந்த ஜாக்கெட்டை வந்து நம்ம அந்த கையில் அந்த துணியை சுற்றி ஒரு தையல் போட்டுறணும். நம்ம பாருங்கள், தையல் வேணாலும் போடலாம். கம்மு இப்போ வந்து நிறைய பேர் கம்மு வச்சு விட்றாங்க. நான் வந்து கம்மு வச்சுலாம் ஒட்ட மாட்டேன், தையல் தான் போடுவேன். கம்மு ஒட்டி அது காய விட்டுக்கு டைம் எடுத்துக்கிட்டு இருக்கும். அதுக்காக கீழே லைனிங் துணி, மேலே வந்து சேலை துணியும் வச்சு, ஏன்னா சேலை துணி வந்து கொஞ்சம் லைட்டாகவும் இருக்கும், அது வள வளன்னு இருக்குங்கிறக்காக நான் வந்து சேலை துணியை வந்து மேலே வச்சுருக்கேன். அப்போ தான் ட்ரான்ஸ்ஃபராக நல்லா தெரியும். நம்ம சுருக்கம் இல்லாமலும் மேலே வச்சு தைச்சோம்னா தான் வந்து நம்ம சுருக்கமும் இல்லாமல் நம்ம எடுத்து விடலாம். இப்போ பாருங்கள், நான் அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். இங்கே பாருங்கள், நான் இப்போ கட் பண்ணி போகிறேன். இதே போல் நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் அத்தனையும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் போடுற துணியை எடுத்து நம்ம இதில் வச்சு நம்ம பக்கத்தில் வச்சு இந்த பாருங்கள், நான் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த ஜாயின் போடுற எட்ஜில் அந்த பக்கத்தில் அந்த இடத்துல வச்சு நம்ம நல்லா ஜாயின் போடணும். இப்படி நம்ம ஜாயின் போடுறப்ப வந்து இந்த ஜாயின் வந்து அக்கிள் பக்கமாக போயிடும். அப்போ வந்து நமக்கு ஜாயிண்ட் வந்து வெளியே தெரியாது. நேராக தையல் போட்டுட்டு அந்த அரை இன்ச்சை மடித்து உள்ளே விட்டு நம்ம இந்த பாருங்கள், இப்போ மடித்து உள்ளே விட்டுருக்கேன். அதே போல் இப்படி தையல் போட்டு ஒரு கட்டு தையல் போட்டு எடுத்துட்டு இதை விரித்து பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக பாருங்கள், அந்த சென்டரில் வந்திருக்கு பார்ட்ரு. நம்ம தையல் இது மேலே போட்டுருவோம், அந்த துணியில் போட்டிருக்கோம். இதை இப்போ நல்லா இப்போ எடுத்துட்டு இதை மேலே ஒரு படிமான தையல்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஊசி எடை தையல்னு சொல்லுவாங்க, படிமான தையல், ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இந்த தையலையும் போட்டுட்டு இதையும் வந்து இப்போ சுற்றி இப்படி கரெக்டாக வச்சு நம்ம அந்த லைனிங் துணியில் அடிச்சிட வேண்டியதாங்க. இதே போல் அடித்து போட்டோம்னாக்கா நம்ம ஜாயின் போடுற துணியும் தெரியாது, அந்த பார்ட்ரு வந்து சென்டரில் வரும். இந்த மாதிரி பார்ட்ரு பத்தாமல் வர்ற ஜாக்கெட்டுகள்லாம் வந்து இது மாதிரி தாங்க நம்ம தைக்கணும். இங்கே பார்த்தீங்களா, இப்போ நான் தைச்சிருக்கேன் பாருங்கள். இதே போல் தைச்சிருங்க. என் பூனைக்குட்டியை பாருங்கள், என்னை வேலை பார்க்க விடாமல் வந்து வந்து மிஷினில் ஏறி ஏறி உட்காந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்ருக்குது. வந்து வந்து எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் என்னுடைய பூனையோட வேலையே. இப்போ இதை நான் ஜாயின் போட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், நீட்டாக ஜாயின் போட்டேன். பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? நம்ம ஜாயின் போட்டிருக்கிறது பாருங்கள், நீட்டாக இருக்குது. இதே போல் தாங்க நம்ம ஜாக்கெட்டுகளுக்கு ஜாயின் போடணும். நம்ம வந்து துணி பத்தாத துணி யாரும் கொடுத்தாங்கனாக்கா அதுக்கு வந்து நம்ம பத்தலை, ஒரு கைக்கு கட் பண்ணிடுவோம். ஒரு கைக்கு கட் பண்ணுறப்ப பத்தாமல் போயிடும் பார்ட்ரு. அப்படி இருக்கிற ஜாக்கெட்டுகளுக்கெல்லாம் வந்து இதே போல் தாங்க நம்ம ஜாயின் போடணும். இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது எப்படி இருக்குது, இந்த பதிவு எப்படி இருக்குங்கன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் அடுத்தடுத்து சொல்கிற ஒவ்வொரு உங்களுக்கு எது தேவை, எந்த மாதிரி வீடியோக்கள் தேவைங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.